venkaiahnaidu, vijayakanth உள்ளிட்ட பத்ம விருது வென்றோருக்கு அன்புமணி வாழ்த்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் மொத்தம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. பத்ம விருதுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் இரண்டாவது சிறந்த விருதான பத்ம விபூஷன் விருதுக்கு தேர்வாகியுள்ள இந்திய குடியரசின் முன்னாள் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, முன்னாள் மத்திய அமைச்சர் சிரஞ்சீவி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வை ஜெயந்திமாலா உள்ளிட்ட ஐவருக்கும், பத்ம பூஷன் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்ட பதினேழு பேருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டைச் சேர்ந்த கலை ஆசிரியர் பத்தரப்பன், விளையாட்டு வீராங்கனை ஜோஷ்னா சின்னப்பா, எழுத்தாளர் ஜோடி குரூஸ், மருத்துவர் நாச்சியார் ஆகிய ஐவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் பத்ம விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.